சூறாயிரத்தே தூக்குறி இவ தானா சிங்கக்குட்டி
தானான போன தங்கக்கட்டி
புள்ளி நல்லூர் இளமையிலே, புள்ளி நல்லூர் பிறந்தவளே, புள்ளி நல்லூர் இளமையிலே, புள்ளி நல்லூர் பிறந்தவளே, வெப்பிலையே கையிலெடுத்து விளையாடி ஆடுவாமா. இவ தானா சிங்கக்குட்டி, இவ தன்னூர் சிங்கக்குட்டி, இவ
தானான போன தங்கக்கட்டி
அண்ணே உங்க ஆசை எங்கிட்ட சில்லுக்க சில்லுக்க வராளு மாரியம்மா சிங்காரமாடி வராளு. சில்லுக்க சில்லுக்க வராளு
சிங்கரம்
பரண்டு பரண்டு வராளு மாரியம்மா பம்பரமே ஆடி வராளு.
ஆய புறத்து புறத்து வராளே, ஆய பம்பர புறாணி வராளே.
சில்லுக்க சில்லுக்க வராளு மாரியம்மா சிங்காரமாடி வராளு. சில்லுக்க சில்லுக்க வராளு மாரியம்மா சிங்காரமா ஆடி வராளு. அதுல தனி ஊத்து, தனி ஊத்து. ஓம் சக்தி பராசக்தி தாயே மகமாயி சக்தி.
என்ன பாப்பா அப்படி நீ?
இப்பொழுது 7 கிரகங்களுக்கு உயிர் உண்டாக்கப்பட்ட எடுக்க வேண்டிய அவதாரம் ஆட்டம் பிடித்த மகேஸ்வரக்கன் எடுத்துவிட்டு செப்பு கையில் வந்து அடிவிட்டு சக்தி.
எப்படி ஆகட்டும் சுவாமி. தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்பதினால் கூட்டமெல்லாம் இங்கு, கூடுதம்மா அன்பதினால் கூட்டமெல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். வருவாத்த வாழ்வு எல்லாம் வளமும் பெருகுதான், வருவாத்த வாழ்வு எல்லாம் வளமும் பெருகுதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்று இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்று இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
இருவினை தீர்க்கும் யமனையை வெல்லும் உன் திருவடியை காண வந்தோ.
உன் திருவடியை காண வந்தோம்.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லோ முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்து ஐயப்போ ஐயப்ப சரணம். பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சாமிக்கு, ஐயப்பமார்கள் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்தேன். பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்தேன். இருமுடியெடுத்து எருமேலி வந்து ஒருமனதாக வேட்டை துள்ளி அருமை நண்பராய் வாவரை தொழுது ஐயன் அருமலை ஏறிடுவார். ஏற்றம் ஏறும் போது ஐங்கரை மகனை துதித்து செல்வார்.
சாமி
வழிகாட்டிடவே வந்திடுவார், ஐயன் பந்தலின் மேலே ஏறிடுவார். கரிமலையேற்றம் கடினம் கடினம் கருணை கடல் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே பெருநெறி பம்பையை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
பம்பையில் நதி போல் புண்ணிய நதியா பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார். சஞ்சலமின்றி ஏறி.
என்று ஏறிடுவார்.
பம்பையில் நதி போல் புண்ணிய நதியா பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். கடுகை ஏறினும் கடினம் கடினம் கருணை கடவுள் துணை வருவார். கரிமலை இறக்கும் வந்தவுடனே பெருநெறி பம்பையை கட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே
சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா
சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.
இதோ கூத்தாச்சி பள்ளம் கோபுரம் கத்தாளவனத்தில் மைசா அரக்கன் என்பவன் ஆண்களை அழித்து வருகின்றான், பெண்களை கற்பை சூறாடி வருகின்றான். அண்ணவனை அழிப்பதற்காக இதோ பூலோகம் புறப்படுகிறேன், புறப்படுகிறேன், புறப்படுகிறேன்.
என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. நதியை பார்த்து நாம சொன்னது என்னை தொடாதே. வானை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. புதியதல்லவோ நீங்காம என்பது கடமையல்லவோ அது நீயும் சொன்னது. உரிமையல்லவோ நீங்காம என்பது கடமையல்லவோ அது நீயும் சொன்னது. சொன்ன வார்த்தையும் இரவு தானது. சொன்ன வார்த்தையும் இரவு தானது. நீலகண்டனின் மனைவி சொன்னது. நீலகண்டனின் மனைவி சொன்னது. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. தாளத்தை ராகம் தொடாத போதிலே கீதத்தை நெஞ்சம் தொடாம் போகுமே. தாளத்தை ராகம் தொடாத போதிலே கீதத்தை நெஞ்சம் தொடாம் போகுமே. தந்தை தந்தையே தாய் தொடாவிடில், தந்தை தந்தையே தாய் தொடாவிடில் நீயும் இல்லையே இங்கு நானும் இல்லையே, நீயும் இல்லையே இங்கு நானும் இல்லையே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நானும் சொன்னது என்னை தொடாதே, காலை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
அபயகுரல் கொடுத்து அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா.
உந்தன் அருள்மிகு சந்நிதிக்கு ஒரு முக வந்தாலே கொஞ்சமெல்லாம் வருது வரும் தாத்தா. எங்கும் நிறைந்த பல எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற இந்த ஒரு மாரியம்மா. எங்கும் நிறைந்த பல எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற இந்த ஒரு மாரியம். அத்தோட ஆத்தா காத்தோரப்பா அத்தாலே அம்மனே சேர்த்து நிரப்பா.
ஆத்தோரமா காத்தையிருப்பா, அத்தாலே நம்மளையும் காத்து ரசிப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்து அந்த நேர ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. உங்கள் அருள்மிகு சந்நிதிக்கு ஒரு முக வந்தாலே தங்கமெல்லாம் கரைஞ்சு வரும் தாத்தா.
பட்டோடு ஒட்டாத நட்ட கண்டே இங்க வம்பை உடுக்க போட்டு ஆட கண்டே. ஐயோ பட்டோடு ஒட்டாத நட்ட கண்டே இங்க வம்பை உடுக்க போட்டு ஆட கண்டே. கருமாரி உருமாறி பாடி வந்து சமய பூரத்தாலே கண்ணில் கண்டே.
மாறி ஒரு மாறி பாட வந்து
சமயபுரத்தாலே கண்ணில் கண்டே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்து அந்த நேர போட்டி வரும் சமயபுரத்தாத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு மிக வந்தாலும் துன்பமெல்லாம் பறந்திடும் தாத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு மிக வந்தாலும் துன்பமெல்லாம் பறந்திடும் தாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குரல் கொடுத்து அந்த நேரம் சமயபுரத்து ஆத்தா.
இந்த அருள்மிகு சன்னதிக்கு ஒரு மிக வந்தாலும் துன்பமெல்லாம் பறந்திடும் தாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அன்பு சார்ந்த பெரியவர்களை, அருமை தாய்மார்களை, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் பண்ணை புண்ணாக்கி கொண்டியே விவசாய பெருகிற மக்களை, இன்றைய ஜனகத்தை நாளைய பாரதமாக்கும் பாரத தாய் மைந்தர்களை, ஊர் முக்கியஸ்தரையா அவர்களை, விழா கமிட்டியாளர் ஐயா அவர்களை, உங்கள் அனைவருக்கும் அடியேன் கோட்டை பெருமாளாகி அப்படி செய்த வணக்கத்தை கண்டுபிடி சமர்ப்பித்து என்னுடைய கதாபாத்திரத்தை தொடங்கும் என்றால் யாரை வணங்க வேண்டும்? அந்த அரிகரசு ஐயப்பனை நாட வேண்டும் என்றால் 18 படி மீது ஏறி அந்த மன்னவனை காண வேண்டும். எப்படியெல்லாம் மாலை போட்டு புறப்பட வேண்டும், எப்படியெல்லாம் போக வேண்டும் என்றால்
அண்ணே, உங்க சண்டையை நிப்பாட்டாதான் நான் நாடகம் நடத்துவோம், இல்லாட்டி நிப்பாட்டிடுவோம். அப்பெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமியே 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 சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்போ
எங்கே மணக்குது சந்தனோ, எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோயிலிலே சந்தன மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது? இந்த ஊதுபத்தி அங்கே மணக்குது,
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சந்தன மணக்குது.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை பார்த்திடவே ஆசை கொள்ளுது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை பார்த்திடவே ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரண கோஷமான பிளக்குது, காட்டுக்குள்ளே சரண கோஷமான பிளக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் கிடக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் கிடக்குது. எங்கே மணக்குது சந்தனோ, எங்கே மணக்குது ஐயப்ப சாமி.
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி கிடைக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி கிடைக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவானை பார்த்து விட்டால் பாவம் பறக்குது,
பகவானை பார்த்து விட்டால் பாவம் விலகுது.
பகவானை பார்த்து விட்டால் பாவம் பறக்குது. 18 படி தொட்ட வாழ்வு கிடைக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே
சந்தன மணக்குது. பூங்கவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறான். பூங்கவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறான். நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறான்,
இருந்து வரும்போது தாங்கி தருகிறார்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓம்கார நாதத்தில் எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது. பெண்கவான ஊதுபத்தி அங்கே மணக்குது, இங்கே மணக்குது சந்தனம்.
மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி
ஐயப்ப சாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது. சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சுவாமியே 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 சரணமையப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா
இருந்த முதலும் தாத்தாவளைகளில் தெலுங்காபுரி சீமை கோட்டை மலைமை மையமாய் தாழக்கூடிய கோட்டை பெருமாள் என பேராகும். எனக்கு வயது 60, எனது மனையால் கோட்டை கருப்பாயிக்கோ வயது 50. அந்த அழகவழியால் வாயப்பெருமாள் எம்பெருமான் கோவிந்தா என்று சொல்லக்கூடியபடி அனுதினமும் பூசித்த வண்ணமாக வந்துள்ளும் மணிமாட்டுக்காரன் மாயப்பெருமாள் ஆண்டவா அழக வழியாடி என்னை சுதிக்க வேண்டும், ஏன் என்னை தண்டிக்க வேண்டும் ஆண்டவா? அதாவது ஆண்டியாக இருந்தாலும் சரி, இவன் அரசனாகவே இருந்தாலும் சரி, அவனுக்கு 16 செல்வம் இருக்கணுங்க. என்னிட்ட 15 செல்வம் இருக்கு.
என்னென்ன?
ஒரே ஒரு செல்வம் தான் இல்ல.
என்ன செல்வம்?
குழந்தை செல்வம் என்பார்கள், மல்லை செல்வம் என்பார்கள், பிள்ளை செல்வம் என்பார்கள்.
சரி.
அது இல்லாததால் இந்த ஊர் மக்களுக்கு என்னதான் பொன் பொருளை வாரி வாரி இறைத்தாலும், பூதானம் அன்னதானம் சொன்னதானம் செய்தாலும் என்ன பேசுகிறார்கள்?
சரி. ஆமா,
பிள்ளை இல்லாத பாவி பெரும்பாவி என்றும், மக்கள் இல்லாத பாவி மாபாவி என்று என்னை முன்னே விட்டு பின்னே ஏசிக் கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டவா. ஏன் என்னை சோதிக்க வேண்டும், ஏன் என்னை தண்டிக்க வேண்டும் ஆண்டவா? நான் செய்த பாவமோ
ஆண்டவா பரமேஸ்வரா,
பழனி வரமும் செஞ்ச பாவமும் ஏன் எங்களை தண்டிக்க வேண்டும்? தங்கராசை ஏன் சோதிக்க வேண்டும் ஆண்டவா?
இன்னைக்கு நம்மளுடைய சோதனை
இருந்த போதிலும் எப்படி ஏசுகிறார்கள், எப்படியெல்லாம் தூற்றி வீசுகிறார்கள்?
எப்படி?
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறியே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறியே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பான் ஏட்டிலே, எழுதி வைப்பான் ஏட்டிலே.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, நீ சிரிக்கும் உன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் ஆகுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? இப்படி தலைகுனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, நீ சிரிக்கும் உன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, இது கேள்வி கேட்க இல்லாமல் பார்த்து நிற்பதோ, நான் ஒரு கை பார்க்கிறேனா, நேரம் வரும் கேட்கிறேன்.
நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனையல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன்.
எடுத்த தாய்க்கு நிகர் என்று சொல்லக்கூடிய 3 நாள் சுமந்து தன்னுடைய தொந்தி சரிய பெற்றெடுத்த தாய் தாயா முதல் தெய்வம். தாய் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. இருந்த போதிலும் தாயை வணங்கி விட்டு பின்பு கதை தொடர வேண்டும் என்றால், ஹலோ ஹலோ, ஆத்தானி இல்லையினா ஆதரிக்க யார் இருக்கா? புது சீலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியிலோ உமுகத்தில் நான் முழிக்க எங்க போய் தேடுவனம்மா? பட்டுகிடுன்னு நான் நினைக்கேன். எங்க போய் தேடுவனம்மா? பட்டுகிடுன்னு நான் நினைக்கேன். காத்தடிச்சானு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணு குத்த முன்னு சோறூட்டி வளர்த்தீங்க. கையாலாகாத பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க.